VITHIYE MATHIYAGUM அன்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஸோ இன்னைக்கு ரொம்ப வந்து ரொம்ப ஆர்வமான ஒரு கேள்வியோடு தான் இருக்கேன். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஐயா காலஞானம் கோவர்தன் ஐயா அவர்களை தான் நம்ம பார்த்து பேச போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ம், வணக்கம் ஐயா. ஸோ இன்னைக்கு வந்து இது ஒரு சிக்கலான கேள்வியும் கூட.
ஐயோ ஆ சொல்லு.
அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அரசியல் வரப்போகுது. ஸோ அந்த அரசியல் அதான் எலெக்ஷன் வரப்போகுது.
எலெக்ஷன் எலெக்ஷன் எலெக்ஷன்.
அந்த எலெக்ஷன்ல வந்து யாரு சிஎம்மா வருவாங்கன்னு உங்களுடைய கணிப்புல சொன்னா யார் சிஎம்?
ஐயோ, யார் சிஎம் வருவாங்க? தாயே விட்டுடுமா, இந்த பிரச்சனைக்கே விட்டுடு. நீ என்ன வேணால் நினச்சிக்க, அதை விட்டுடு.
சரி
ஏன்னா அதில் நான் தலையிடுறது இல்லைம்மா.
சரிங்க ஐயா, சரி அப்படி வேண்டாம். இப்போ இப்படி வச்சுக்கலாம். அரசியல்ல யார் வருவாங்க, அரசியல் யாருக்கு வரும், இந்த மாதிரி இப்படி ஏதாவது யாருக்கு வரும்?
அரசியல் யாருக்கு வரும், அரசியலால் யார் லாபம் அடையக்கூடும் முடியும்?
ஆ.
அன்பர்களே, அரசியல் யாருக்கு வரும், அரசியலால் யாருக்கு லாபம் அடைவார்கள் என்று இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு இப்போ நான் பதில் சொல்கிறேன். அரசு வேலை, அரசியல் இரண்டுமே அரசாங்க சம்பந்தப்பட்டது, தொழில் சம்பந்தப்பட்டது. நீங்கள் யாரும் என்னை கேள்வி கேட்கக்கூடாது. இந்த அரசாகி மந்திரி என்பது வந்து அரசு வேலை போல அவர்கள் தொழில் அல்ல, சேவை என்று சொல்லக்கூடாது. இப்போதெல்லாம் சேவை என்பதே செத்து போய்விட்டது, விட்டுவிடுவோம். அந்த சப்ஜெக்டுக்கே நம்ம போக வேண்டாம். அது ஒரு தொழில், அவ்வளோதான். அரசாங்கமும் அரசியலும் தொழில்தான் என்ற ரீதியில் தான் நாம் பேச முடியும், பேச வேண்டும். இந்த தொழிலுக்கு எந்த ஸ்தானம்? பத்தாம் இடம். ஒருவர் அவருடைய பத்தாம் வீடு, அந்த வீட்டிற்கு ஒரு அதிபதி இருப்பார். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு அதிபதி இருப்பாரே, அந்த வீட்டுக்கும் அதிபதி இருப்பார். அந்த அதிபதி அந்த வீட்டுக்கு உடையவர் யாருடைய நட்சத்திரம் பெற்றாரோ. ஏன் நட்சத்திரம்? ஏற்கனவே ஒரு முறை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கின்றேன், கிரகங்களுக்கு வலிமை கிடையாது. அது ஏறிய நட்சத்திரங்களை வைத்துத்தான் பலன் சொல்ல வேண்டும். சூரியன் கூட ஒரு நட்சத்திரம் தான் என்று உங்களுக்கு சொன்னேன், ஞாபகம் இருக்கும். இந்த பத்துக்கு உடையவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அவன் சர வீடுகளில் இருந்தால், சர வீடுகள் என்று சொன்னால் மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த வீடுகளில் இருந்தால் அரசு பணி கிடைக்கும், அரசியலுக்கு லாயக்கானவர், அரசியலால் அவருக்கு பலன் உண்டு. அடுத்து அதுபோல் அந்த சர வீடுகளில் இருக்கும்போது அந்த வீடுகள் அவருடைய லக்கணத்துக்கு ஐந்து ஒன்பதாக இருந்தால் உயர் பதவி உண்டு. அப்படி இல்லை என்று சொன்னால் அதை விட சற்று குறைவான இடங்களைத்தான் அவர்கள் பெறுவார்கள். இதுதான் கணிதம். உங்களுடைய லக்கணத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் பத்துக்குடையவன் யார் என்று பாருங்கள். அவன் யாருடைய நட்சத்திரம் ஏறினான் என்று பாருங்கள். அந்த நட்சத்திரத்து அதிபதி சர வீடுகளில் இருந்தால் உங்களுக்கும் அரசியல் வரும், அரசியலால் உங்களுக்கு மதிப்பு வரும். அந்த வீடு லக்கணத்துக்கு எத்தனையாவது வீடு என்று பாருங்கள். ஒருவேளை ஆறு எட்டு பன்னிரெண்டு இருந்தால் அரசியலிலே காசை விடுவீர்கள். சரி, ஐந்து ஒன்பதாக இருந்தால் ஒரு பதவி உண்டு. இதுதான்மா.
ம்.
அதாவது பத்துக்கு உடையவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அவன் சர வீடுகளில் இருந்தால் அன்னாருக்கு அரசியல் வரும், அரசியலால் அவருக்கு லாபம் உண்டு. தான்.
சூப்பருங்க ஐயா. ரொம்ப துல்லியமாக அழகாக நேர்த்தியாக சொல்லிட்டீங்க ஐயா இந்த கேள்விக்கு. ஸோ கண்டிப்பாக நேயர்களே இதை பார்க்குற உங்களுக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து அரசியல் வேலை நமக்கு எப்போ கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாபுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அது எப்படா கிடைக்கும் நம்ம ஏங்கிட்டு இருப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நிச்சயமாக இதே மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு அடுத்து வேணும்னா VITHIYE MATHIYAGUM சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் உங்களுடைய கொஷின்ஸையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா VITHIYE MATHIYAGUM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கான கேள்விகளை மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள்.